பாருங்கள், இதோட நான் த்ரெட்டை கட் பண்ணி விட்டுட்டேன். த்ரெட்டை கட் பண்ணிவிட்டு திருப்பியும் அதை சேம் க்ரீன் த்ரெட் எடுக்கலாம். இப்போது நடுவில் வந்து நம்மளுக்கு ஒரு கோடு மாதிரி, அந்த லீஃபில் வந்து ஒரு கோடு மாதிரி தெரியும் இல்லைங்களா, அது போடலாம். அது ரொம்ப ஈஸி தாங்க. இப்போ பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு இந்த த்ரீ செயின் போட்டிருந்தோம் இல்லைங்களா, இந்த லாஸ்ட்டாக ஒரு டிசி போட்டு முடித்தோம் இல்லைங்களா, அதையே விட்டுருங்க. அந்த ஸ்பேஸ் நல்லா பார்த்துக்கோங்க. அந்த டிசியோட இந்த ஸ்பேஸ், அந்த செயின் ஸ்பேஸ் இல்லைங்க, அதில் விட்டு இப்படி இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு நல்லா பாருங்கள், இந்த இழுத்து இந்த மாதிரி ஹூக்கில் மட்டும் வச்சுக்கோங்க. இப்படி ஹூக்கில் மட்டும் வச்சுட்டு இதிலிருந்து அடுத்த ஜாயிண்ட், இந்த ஜாயிண்ட் இந்த லைனே நம்மளுக்கு தெரியும் தனித்தனியாக தெரியுதுங்களா? இந்த லைன் இப்படி தனித்தனியாக தெரியுதுங்களா? இப்போது இந்த லைனில் கொண்டு வந்து இப்படி உள்ளே விடுங்க. உள்ளே விட்டு இந்த த்ரெட்டை இப்படி பேக் சைடாக இழுங்க. இழுத்துட்டு நம்ம கையை இப்படி திருப்பிக்கோங்க. நான் இப்போ திருப்பினது புரிஞ்சதுங்களா? திருப்பிட்டு பாருங்க பாருங்க, நான் மறுபடியும் வைக்கிறேன். இந்த இதில் நம்ம ஹூக்கை விட்டுறோம். விட்டுட்டு இந்த த்ரெட்டை எடுத்து பின்னாடி விட்டுருங்க. இந்த ஸ்பேஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்பேஸ் ஃபஸ்ட்டு இந்த லைன் இந்த லைன் இருக்கு இல்லைங்களா, அந்த லைனில் கொண்டு வந்து இப்படி உள்ளே விடுங்க. விட்டு இந்த த்ரெட்டை இப்படியே இழுங்க. இழுத்துட்டு ஒன்றும் இல்லை, இதெல்லாம் இப்படி நல்லா பின்னாடி இழுத்து வச்சுக்கோங்க. இழுத்து வச்சுட்டு இந்த ஸ்டிச் இருக்கு இல்லைங்களா, இதை அப்படி கொஞ்சம் இப்படி தள்ளி இப்படி கொண்டு வந்து இதை அப்படியே ஸ்லிப் ஸ்டிச், அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லை. ஸ்லிப் ஸ்டிச் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ நம்ம இப்படி வந்து இப்படி வச்சு இப்படி உள்ளே விடுறோம் பாருங்கள். இப்படி வச்சு இப்போ அடுத்த லைன், இந்த லைனோட இந்த சென்டர் சென்டருக்குள்ளே இப்படி விடுங்க. விட்டு இந்த பேக் இருக்கிறத இப்படி இழுத்து இப்படி கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இப்போ இந்த த்ரெட்டை வந்து நம்ம ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி இழுக்கணும். அதுக்காக நல்லா பார்த்துக்கோங்க. இந்த லீஃபை இப்படி திருப்பிக்கோங்க. அதாவது இது இந்த பக்கம் இப்படி திருப்பிட்டோம்னா நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போது இந்த ஸ்டிச் வந்து நம்மளுக்கு நல்லா இப்படி முன்னாடி இப்படி கொண்டு வாங்க. சென்டரில் விடுங்க. சென்டரில் விட்டு இந்த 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 த்ரெட் வந்து இப்படி கீழேயே வரணும். சென்டரில் விட்டு இப்படி எடுத்து இந்த ஸ்டிச்சு கூட ஒரு ஸ்லிப் ஸ்டிச், அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு இழுக்கிறதுக்கு பாருங்கள் ஈஸியாக இருக்குது. அப்படியே கொண்டு வந்து இப்போ இந்த லைனில் அதே போல் சென்டரில் சென்டரில் விட்டு பாருங்கள் இழுத்தாச்சு. இழுத்து அப்படியே கொண்டு வாங்க. மறுபடியும் இந்த லைனில் அதே போல் இந்த லைன் நம்மளுக்கு நல்லா தெரியுது இல்லைங்களா, இந்த லைனு இந்த லைனில் இப்படி சென்டரில் விடுங்க. விட்டு பின்னாடி இருக்கிறத எடுத்து அப்படியே இதுக்குள்ளே ஸ்லிப் ஸ்டிச், அவ்வளோதான். அப்படியே இழுத்துட்டு வாங்க. இந்த சென்டரில் விடுங்க. விட்டு அப்படியே பின்னாடி இழுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச், அப்படியே இழுத்துட்டு வாங்க. சென்டரில் விட்டு பின்னாடி இப்படி இழுத்து இந்த த்ரெட்டு இதுக்குள்ளே இருக்கிறதே நம்மளுக்கு தெரியாது பாருங்கள். அப்படியே இப்படி ஸ்லிப் ஸ்டிச்.
ஓகேங்களா? இப்போ பாருங்க, இது அப்படியே இருக்குது. சென்டரில் விடுறோம், இப்படி இழுத்து ஸ்லிப் ஸ்டிச் அப்படியே கொஞ்சமாக இழுக்கிறோம். அடுத்தது சென்டர் அப்படியே இழுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச் அப்படியே வர்றோம். சென்டர் அப்படியே உள்ளே விட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச் அப்படியே இழுக்கிறோம். சென்டர் அப்படியே இழுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? சென்டரில் தான் இழுக்கணும். அப்படியே இழுக்கிறோம், விடுறோம், ஒரு ஸ்லிப் ஸ்டிச். அப்படியே இழுக்கிறோம், இப்படி சென்டரில் விடுறோம், ஒரு ஸ்லிப் ஸ்டிச். அப்படியே இழுக்கிறோம், சென்டரில் விடுறோம், ஒரு ஸ்லிப் ஸ்டிச். அப்படியே இழுக்கிறோம், சென்டரில் விடுறோம், ஸ்லிப் ஸ்டிச். இழுக்கிறோம், சென்டரில் விடுறோம், ஸ்லிப் ஸ்டிச். இப்போது நம்ம இங்கே ஸ்டார்ட் பண்ண இந்த கேப் இருக்கு இல்லைங்களா, அந்த கேப்பில் வந்து இழுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச். ஸ்லிப் ஸ்டிச் போட்டு நம்ம இந்த லீஃபை இப்படி நல்லா இப்படி இழுத்துக்கோங்க. நம்மளுக்கு இப்படி நல்லா இழுத்து விடணும். பாருங்கள், இந்த லைன் எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். நம்மளுக்கு இப்படி தெரியுதுங்களா? அடுத்தது இங்கே கடைசி வந்துட்டோமா. இப்போது ஒரு அஞ்சு செயின் போடுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஓகேங்களா? அப்புறம் இன்னும் ஒரு செயின் போடுங்க. நம்ம ஒர்க்கை இப்படியே திருப்புங்க. இப்போ இந்த சென்டரில் இருக்கும் இல்லைங்களா, இந்த பின்னாடி திருப்பும்போது இந்த சென்டர் தெரியும் இல்லைங்களா, அந்த சென்டரில் இப்படி விட்டு இப்படி இழுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச். பாருங்க, இந்த சென்டரில் இப்படி உள்ளே விட்டு இப்படி பேக் திருப்பும்போதே நம்மளுக்கு தெரியும் அந்த ரெண்டு செயினுக்கு நடுவில் இருக்கிறது. அதை விட்டு ஸ்லிப் ஸ்டிச். பாருங்க, இப்படி இழுத்து இதில் இழுத்து ஸ்லிப் ஸ்டிச், இதில் இழுத்து இதில் இழுத்து ஸ்லிப் ஸ்டிச். அப்புறம் கடைசியில் மறுபடியும் அதே ஹோல், இந்த ஹோல் இருக்கு இல்லைங்களா, அங்கேயும் வந்து விட்டு அதே மாதிரி ஸ்லிப் ஸ்டிச். ஸ்லிப் ஸ்டிச் போட்டு நம்ம ஒர்க்கை இதோட கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இழுத்துருங்க. இழுத்துட்டு இங்கேயே விட வேண்டாம், இந்த சென்டரில் இப்படி இழுத்துக்கோங்க. சென்டரில் இப்படி இழுத்துட்டு நாட் போட்டுக்கலாம். இது ப்ரொசீஜர் இப்படி தாங்க, நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இது பண்ணியாச்சு. நாட் போட்டுட்டு அப்புறம் தாங்க இழுக்கிறேன். நாட் போட்டாச்சு. இப்படி இழுத்துட்டு இங்கே கட் பண்ணிக்கிறேன். கம் வேணால் கம் போட்டு ஓட்ட வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் இந்த ஸ்டிச்சஸ் வழியாக இழுங்க. இந்த இந்த த்ரெட் இருக்கும் இல்லைங்களா, நம்ம அந்த காம்பு வரணும்னு சொல்லிட்டு ஒரு த்ரெட்டு போட்டோம் இல்லைங்களா, அந்த த்ரெட்டை இந்த ஸ்டிச் வழியாக இப்படி இழுங்க. இழுத்துட்டு இந்த ரெண்டையும் டை பண்ணுங்க.
பண்ணிவிட்டு அங்கேயே கட் பண்ணாமல் அப்படியே இப்படி பேக் சைடு அப்படி இழுத்து விட்டுட்டு அப்புறம் அப்படி கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு கம் போட்டு ஒட்ட வச்சுருங்க. பாருங்கள், இப்போ நம்ம பேசிக் லெவல் அட்வான்ஸ் லெவல் அது ரெண்டுலையும் என்ன டிஃப்ரென்ஸ்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு யோசனையாக இருக்கும். என்னங்க நம்ம வந்து பேசிக்கில் போடுறது தான் அட்வான்ஸ் லெவல்லையும் போடுறோம், ஆனால் அது வந்து அது சின்னதாக இருக்குது, இது பெருசாக இருக்குது. அப்படி இல்லைங்க. பேசிக் லெவல்னால் நீங்கள் வந்து நான் பேசிக் லெவலில் லீஃப் போட சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதுதான் பேசிக் லெவல். ஓகேங்களா? நார்மலாக இப்படி ஒரு லீஃபை வந்து சிம்பிளாக ஒரு லீஃபை போட்டிருப்பீங்க, இதுதான் பேசிக் லெவல். அட்வான்ஸ் லெவல்னால் அந்த லீஃபுக்கு நடுவில் இப்படி கோடு போடுறோம் இல்லைங்களா, இந்த கோடு, இந்த ஃபினிஷிங், இந்த காம்பு பாருங்கள், இதெல்லாம் அதில் இருக்காது. ஓகேங்களா? அட்வான்ஸ் லெவலுங்கிறது வந்து அந்த லீஃபை வந்து ரியலாக நம்ம கொண்டு வரது தான் அட்வான்ஸ் லெவல். பேசிக் லெவல்னால் அந்த மேலோட்டமாக அந்த லீஃபை போடுறது தான் பேசிக் லெவல். அட்வான்ஸ்னால் இந்த மாதிரி அந்த லீஃபுக்கு வந்து ப்ராப்பர் ஃபினிஷிங் கொடுக்கணும். பாருங்கள், நம்ம தூரத்துலேருந்து பார்த்தா இது ஒரு லீஃப் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியணும். அந்த மாதிரி ஒரு நம்ம பேசிக்கில் வந்து சிம்பிளாக லீஃபாக இருக்கிறது, அட்வான்ஸில் வந்து அப்படியே ஃபுல் ஃபினிஷிங்காக இருக்கணும். பாருங்கள், இப்போ நீங்கள் தூரத்துலேருந்து பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியும், ஒரு லீஃப் வந்து அப்படி கீழே வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அந்த லீஃபுக்கு உண்டான காம்பு இது வந்து அந்த லீஃப் வந்து காம்பாக இருக்கும் இல்லைங்களா, அது இங்கே பாருங்கள், இந்த முடியறதுல வந்து இந்த மாதிரி டிப்பு வந்து கரெக்டாக இதாக கொண்டு வரணும். இதை விட இங்கே கொஞ்சம் கம்மெல்லாம் பண்ணி ஃபயர்லாம் பண்ணோம்னா இன்னும் இதை விட ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? பாருங்க, இப்போது இதே போல் நான் வந்து உங்களுக்கு எவ்வளோ போட்டு வச்சுருக்கேன்னு பாருங்கள். பாருங்கள், ஷேப் ஷேப்ஸ் பாருங்கள், இது என்ன சைஸில் இருக்குது. ஏன்னா லீஃப் வந்து எல்லாம் ஒரே மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்க. பாருங்கள், இது என்ன ஷேப்பில் இருக்குன்னு சைஸ் பாருங்கள். இப்போது இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதாவது நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, எப்போவுமே வந்து நம்ம அந்த செவன்டீன் வர வரைக்கும் நார்மலாக ஒர்க் பண்ணிக்கணும். லீவுக்கு வந்து அந்த செவன்டீன் வர வரைக்கும் இம்பார்ட்டன்ட். அதாவது செவன்டீன் ஸ்டிச் வர வரைக்கும் நான் போட்டேன் இல்லைங்களா, அது இம்பார்ட்டன்ட். அதுக்கு மேலே வந்து நான் வந்து இதுக்கு என்ன பண்ணேன்னா, இங்கே வந்து மூணு லைன் டிக்ரீஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டிக்ரீஸ் பண்ணாமல் ஒர்க் பண்ணேன். அந்த டிக்ரீஸ் வந்து நாம் பண்ணுறது தாங்க. நான் இதில் வந்துட்டு ஒவ்வொரு டிக்ரீஸ் தான் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதனால இது பெருசாக இருக்குது. இன்னொரு லீஃப் பாருங்கள், பாருங்கள் இது எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்து நான் சிம்பிளான டிக்ரீஸ், அதாவது டிக்ரீஸே இது வரைக்கும் கொடுக்கல, எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று. அந்த கடைசியில் த்ரீ செயின்ஸ் போட்டு சேம் ஸ்டிச்சில் ஒன்று போடுவோம் இல்லைங்களா, அதை மட்டும் விட்டுட்டு எதுவுமே டிக்ரீஸ் பண்ணாமல் அப்படியே போட்டு வந்திருக்கேன். இதை அங்கங்கே ஒரு டிக்ரீஸ் கொடுத்துருக்கேன். இது வந்து ஃபுல்லாக மூணு டைம் டிக்ரீஸ் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அந்த மாதிரி லீஃப் வந்து ஒர்க் பண்ணும்போது நம்ம எல்லா லீஃபும் ஒரே மாதிரி ஒர்க் பண்ணக்கூடாதுங்க. நீங்களாக தெரிஞ்சுக்கிட்டு நார்மலாக ஒர்க் பண்ணுங்க. பாருங்கள், இந்த லீஃப் பாருங்கள், இப்போ இந்த லீஃபை விட இந்த லீஃப் சின்னது. ஓகேங்களா? பாருங்கள், இது அதை விட சின்னது. அப்போ நான் டிக்ரீஸ் வந்து கடகடன் எல்லாத்துக்குமே டிக்ரீஸ் கொடுத்துருப்பேன். இப்போ பாருங்கள், இது பாருங்கள், இப்படி டிஃப்ரெண்ட் டைப்ஸாக நம்ம ஒர்க் பண்ணணும். எல்லா லீஃபும் நம்மளுக்கு ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. ஒரே மாதிரி ஒரே பேட்டர்ன் ஒரே யூனிஃபார்மாக இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இந்த மாதிரி லீவ்ஸ் வந்து நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் ஃபார்மேட்ஸாக இருக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து நீங்கள் six or five five or six அந்த மாதிரி போட்டு வைங்க. உங்களுக்கு வந்துட்டு டோரன் வேணும், அதாவது நலவு இதுக்கு போடணும்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்களோட நலவோட அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த காம்போட போடும்போது நம்ம இதை இப்படி ஸ்டிச் பண்ணுறதுக்கு இப்படி மடிச்சுக்கலாம். அப்போ நீங்கள் வந்து நிலவு தோரணம் போடணும்னா இந்த காம்பு இருக்கு இல்லைங்களா, இந்த காம்பு வந்து நான் வந்து ஃபைவ் தான் போட்டிருக்கேன். நீங்கள் இதை வந்து ஒரு எயிட் போடலாம், இல்லாட்டி டென் அப்படி போடலாம். அப்படி போடும்போது நம்ம இப்படி மடிச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? நிலவு தோரணமும் லீஃபை வச்சு போடலாம். சரிங்களா? அதாவது இந்த லீஃபு அப்புறம் நடுவில் ஒரு மேரிகோல்டு ஃப்ளவர் அந்த மாதிரி வச்சு நம்ம வந்து நிலவு தோரணம் செய்யலாம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு நிலவு தோரணம் வேணும்னா லீஃபை வந்து அதிகமாக போடுங்க. உங்களுக்கு கும்பத்துக்கு மட்டும் வேணும்னா அஞ்சு அல்லது ஆறு போடுங்க. ஆறு போட்டிங்கன்னா கொஞ்சம் நெருக்கமாக வைக்கலாம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட் இது. இதை வந்து நீங்கள் போட்டு வைங்க. அடுத்த கிளாஸில் வந்து கும்பம் எப்படி போடலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததில் வந்து கோகோனட், அதாவது தேங்காய், அதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ லீஃப் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயில்டாக புரிஞ்சிருக்கும். அதனால் இந்த லீஃப் ஒர்க் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாருங்கள், இதை ஒர்க் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோஸ்க்கெல்லாம் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Thanks for வாட்சிங்.